சில அசுராதி அசுரர்கள் வந்து போத, சில அசுராதி அசுரர்கள் வந்து போத, நாதுடைய பெருதுடைய நாதுடைய பெருதுடைய சிம்ம வாகன மேலேறி, சிம்ம வாகன மேலேறி, தண்டத்தை கொண்டவளே நீனு, தத்தி கொண்டவளே நீனு, சகல திரு மனுஷரிய, சகல திரு மனுஷரிய தரிசன கொடுவந்த, தரிசன கொடுவந்த பரம சங்கரி நீனு, பரம சங்கரி நீனு. அழகான குச்சமானதிலே, அழகான குச்சமானதிலே பால் பாக்கியம் இது, பால் பாக்கியம் இது. நல்லூரில் இருபத்த, நல்லூரில் இருபத்த ஆனாலும் சம்பங்கி ஆனாலும் ஒளி விளக்கான பொருளே, ஒளி விளக்கான பொருளே, போதமே ஞானநெறி, போதமே ஞானநெறி, வேகங்கள் வைகுண்டம், வேகங்கள் வைகுண்டம், முத்தமே நித்த நித்தம், முத்தமே நித்த நித்தம், பாண்டுமார் அருளிய, பாண்டுமார் அருளிய, பானமும் பதைக்கவும், பானமும் பதைக்கவும், வீரமாகாரிய, வீரமாகாரிய, வீரசாமந்தி காளி.
ஆகாரா வீரா அது சவுடமோ நீனும் தேலி, ನಿನ್ನ ಮಕ್ಕಳು ನಾವು ತೇಲಿ, ಆದಿನ ಕೊಟ್ಟ ವಾಕು ನೇಲಿ, ನೀ ಕೊಟ್ಟ ಕಳಸ ತೇಲಿ, ನಮ್ಮ ಅಪ್ಪನಾರು ಕಾತನಾರು, ನಮ್ಮ ಅವ್ವನಾರು ಅಪ್ಪನಾರು ಒತ್ತೋದ ಒತ್ತು ಮುರನೆ ಇನ್ನು பெருமனை ஏழிந்து மக்கள் கொண்டு அக்குது சேலை கொய்து வருஷெல்லாம் கஞ்சி நீருனா, வருஷெல்லாம் கஞ்சி நீருனா உந்து வந்து வருஷக்கா உந்து வீச, வருஷக்கா உந்து வீச, உந்து வார சம்சாக்கி, உந்து வார சம்சாக்கி, மூணு தினம் உங்களுக்கு, மூணு தினம் உங்களுக்கு கொண்டாட்டம் கொண்டாடி வந்துரு, கொண்டாட்டம் கொண்டாடி வந்துரு. ஏனத்த பாவ சாவோ, ஏனத்த பாவ சாவோ, திரி நோடு குசுதோ, திரி நோடு குசுதோ, அசுராஜ அசுரர் வந்து போத, அசுராஜ அசுரர் வந்து போத, தேவாங்கர் மக்களிய, தேவாங்கர் மக்களிய, காலாதி கால ஓயே, காலாதி கால ஓயே, கரிகால கெட்டு ஓயே, கரிகால கெட்டு ஓயே, அக்குது நாள கொண்டு, அக்குது நாள கொண்டு, மருதி ஜனமாகிய, மருதி ஜனமாகிய, மருதி சாமணம் அல்ல, மருதி சாமணம் அல்ல, ನೇರ ಉರುಕ್ ಮಾಡಿದವೆ, ಓಡನ್ನು ಉರುಕ್ ಮಾಡಿದವೆ. ಎತ್ತ ಮಕ್ಕಳು ನಡೆಸಿದ್ರ, ಎತ್ತ ಮಕ್ಕಳು ನಡೆಸಿದ್ರ ತನದಾಳು ಬೇಡಂದೇಳಿ, ತನದಾಳು ಬೇಡಂದೇಳಿ ತಾಯಾಳು ಕೊಟ್ಟವ, ತಾಯಾಳು ಕೊಟ್ಟವ. ಕಷ್ಟದಲ್ಲಿ ಬರುವಾಗ, ಕಷ್ಟದಲ್ಲಿ ಬರುವಾಗ ಕೈ ತೂಕಿ ಮುಟ್ಟವ, ಕೈ ತೂಕಿ ಮುಟ್ಟವ. ಏಳ್ತ ತಿರು ಕಲ್ಲೈನಿ ಉಡಿಯೋ ತಿರುನಿ, ಏಳ್ತ ತಿರು ಕಲ್ಲೈನಿ ಉಡಿಯೋ ತಿರುನಿ. ನಡಮೈಸಿನ ಎಡಿತು ತರೀನಿ, ನಡಮೈಸಿನ ಎಡಿತು ತರೀನಿ. ಇನ್ನ ಥಿಯೇಟರ್ ಮಕ್ಕಳು ಕೇವಲ ಮಾತಾಡ್ಬೇಕಾ? ಇನ್ನ ಥಿಯೇಟರ್ ಮಕ್ಕಳು ಕೇವಲ ಮಾತಾಡ್ಬೇಕಾ? ಈಸಿ ಸಿಗ್ತಿರ್ನೆ, ಈಸಿ ಸಿಕ್ಕಿದಿರ್ನೆ. ಏಂಡ್ರು ಮಕ್ಕಳನ್ನ ಕೈ ಎತ್ತಿ ಮೊಕ್ಕುವಾಗ, ಏಂಡ್ರು ಮಕ್ಕಳನ್ನ ಕೈ ಎತ್ತಿ ಮೊಕ್ಕುವಾಗ ಅವ್ರ ಮುಂದಕ್ಕೆ ಕಾಚಿ ಕೊಟ್ಟು, ಅವ್ರ ಮುಂದಕ್ಕೆ ಕಾಚಿ ಕೊಟ್ಟು, ಕೇಳ ವರನ ಕೊಟ್ಟು, ಕೇಳ ವರನ ಕೊಟ್ಟು நல்லபடியா அவரை காப்பாத்தி கொடுத்தாயே.
மைக்கு ಬೇಡಪ್ಪ, மைக்கு ಎದುರು ಸರ್.
ஆகாகா வீரா
இதாகாது. அதுக்கு
லோகமாதா ಬಿರುಬಿರಾಕೆ ಲೋಕರಕ್ಷಕಿ ಬಿರುಬಿರಾಕೆ ಹತ್ತು ಸಾವಿರ ಕೊಲನ ಆದಿಸಿ ಬಂದವಳೇ ನೀನೆ.
ஆட்டை அவர் ஆடாத வேலை இவருக்கு அந்த நாக்காளி நாக்காಳು நூறுரூவா
ಹದಿನಾರು ಎಡುದು ನೆಲ ಮೂಲತ್ತಿ ಬರುವಾಗ ವಾಹನ ಮೇಲೇರಿ ಕಂಡத்தில் வந்து கொண்டವளே ನೀನೆ.
ಎಲ್ಲ ನೀನು ಕಣ್ಣಿಗೆ ಕೇಳ ಸರಿ வராது.
ಅಂಗರಿ ನೀನೆ, பயங்கரி ನೀನೆ, சங்கரி ನೀನೆ, பயங்கரி ನೀನೆ. அம்மம்மா நீ வந்து பொன்னாங்கி ಹುಟ್ಟಿದವೆ ಅನ್ನವೋ ಬೆನ್ನಗತ್ತ ಅಕ್ಕವೋ ಬಲಿದಕ್ಕ ಅಹೋ ಪರಮ ನೆನೆತ್ತಿವ ಕಂಡವೋ ಬಲಿಗಾರ. ನಿಮ್ಗೆ ಸಿಕ್ಕಿದವ ಸಿಕ್ಕಿದವ ತಾಯೇ, ಸಿಕ್ಕಿದವ ಸಿಕ್ಕಿದವ. ಆದಿ ಸೌಂಡಮ್ಮ ನೀನಿಂದೇಲಿ ಮಕ್ಕಳು ನಾವು ಹೇಳಿ ಆದಿಲಿ ನೀ ಕೊಟ್ಟ ವಾಕುಂದೇಲಿ ನೀ ಕೊಟ್ಟ ವೇಷಂದೇಲಿ ಅಮ್ಮನಾರು ಅಪ್ಪನಾರೇ ಅಪ್ಪನಾರು ತಾತನಾರೇ ಹೋದ ಹೊತ್ತು ಕೂಡನೆ ಮನೆ ಆಡಿಂದು ಮಕ್ಕಳು ಊರಿನ ನೆಲಗೊಂಡು ಅಂದಲ್ಲ ಪಾಯ ನಿನ್ನಿಂದ ಎತ್ತಿ ಮಾಡಿ ಒಂದು ವಾರ ಸಂಸ್ಕೃತಿ ಮೂರು ದಿನ உங்களுக்கு கொண்டாடி ಬಂದಿರಿಯೇ. ಏನು ಪಾವೋ ಸಾವೋ ನೀನೋ ತೂಸುಲೋ ನೀನೋಡಕನೆ ಇತ್ತಲ್ಲೇ ನೆಲಗೊಂಡುಂಡವೆ, ಇತ್ತಲ್ಲೇ ನೆಲಗೊಂಡುಂಡವೆ. இப்படியே நீ யாதிலே ಕೊಟ್ಟ ವಾಕಂದೇಳಿ ನೀ ಮನುಷ್ಯನೋಡ ತಿರುಗಿ ಕಾಸು ಕೊಡ್ತಾನೆ ಹೇಳಿ ಬರಿಯಾನೆ. வைகாசி எட்டாம் தேதி ಅಂದಾಗ ನಾಲ್ಕರ ಮಣಿಗೆ ಜಗತ್ತಿನ ಬರುವಾಗ ಕೈ ಬಿಟ್ಟು ಆಚೆ ಕೊಡ್ಬೇಕು ತಾಯೇ, ಆಚೆ ಕೊಡ್ಬೇಕು. ಮಂಡಿಟ್ಟೆ ನಳಗೆ ಸೌಂಡಪ್ಪ ಸೌಂಡಮ್ಮ ಅಲೆಮಾರಿ ಕೊಲಿ ಮದುಪೋಲ್ உலக விண்ணுலக மூலக வட்டமிட்டாடி அசுரரே துண்டு துண்டாகவே துணுக்கு துணுக்கென்றே துண்டு மார்பில் எட்டு மேலையில் சந்தனமும் திருமாவும் சன்னதியில் வந்து சேரவே. பராசக்தி நீ, நீனோ பராசக்தி, அவனோ பரமேஸ்வரா, நீனோ சாமுண்டி, அவனோ மாமுண்டி, நீனோ மகாதேவி, மகாதேவி, அவனோ மகாதேவா. நீ நின்னு கையிலோ சூள ஏத்துதரா அவனோ நீ எடியிட்டி.
ಮಹಾವೀರ ಲೋಕಮಾತಾ ಬಿರುಬಿರಾಕೆ, ಲೋಕರಕ್ಷಕಿ ಬಿರುಬಿರಾಕೆ, ಸಾಂಬಗಿ ಬಿರುಬಿರಾಕೆ, ಸನಾತನಿ ಬಿರುಬಿರಾಕೆ. ಆದಿ ಸೌಂಡಮ್ಮ ನೀನೆ, ಹತ್ತು ಸಾವಿರ ಕುಲನ ಆದಿಸಿ ಬಂದವಳು ನೀನೆ. ಮರಿದಾಚರದಲ್ಲಿ ಮೂಲತ್ತಿ ಬರುವಾಗ ಅಸುರಾದಿಗಳು ಬಂದು.
சிம்ம வாகனத்தில் ஏறி தண்டத்தை வந்து வந்த அம்மனியே, தண்டத்தை வந்து வந்த அம்மனியே, ஆதி சவுண்டம்மா நீனு தேடி நின்னு மக்களின் ஆவு தேடி அதிலி கொட்ட வாக்கு தேடி நீ கொட்ட வேஷம் தேடி நம்ம அப்பனார் காத்தினாரே, நம்ம அம்மனார் அம்மனாரே ஒத்தார ஒத்து போறனே நின்னு பெருமனவே ஏறிந்து மகுடி நடவுண்டு மேலே சேல கொய்து ரெண்டுமே நீர்னு வசவெல்லாம் குடு வந்து ಒಂದು ವಾರ ಸೌದಾಕಿ ಮೂರು ದಿನ ಒಂಗಲ್ಮಡಿಯೇ ಕೊಂಡಾಟೆ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ಏಳು ಕೊಪ್ಪವ ಸಾಮುವೋ ತಿರುಗಿ ನೋಡು ಕೂಸುದು ದೇವಾಂಗ ಬ್ರಾಹ್ಮಣರಲ್ಲಿ ಕಾಲಾದಿ ಕಾಲವೋಯೇ ಕಳಿಯಾಳ ಮಂದಿಸೇಯೇ ಅಳವೆಲ್ಲ ಕೆಟ್ಟೋಯೇ ನಯವಾಡು ವಂಜಮಾಲಾಯೇ ಮರುದ ಜಾವನಾಗಿಯ ಮಕ್ಕಳ ಜಾವನ ಒலை ಮುಳುವಕ್ಕ முடியவே ஒலை முழுவக்க முடியவே நேபாள தேசத்திரி பசுபதிநாத வரவணந்தா ஒரு விருப்ப கோமனாங்கி வெள்ளி வெட்டது மேல மாலை கொலைகளே வண்ண வண்ண ஊமங்களே சாலி கிராமங்களே தங்க தங்க சோலைகளே தும்பில கும்மநீரே துளசி தலசுத்தி அசுவே ஆடு கும்பா மதுரை ஜேனு கும்பா நின்று முடி மேல அபிஷேகம் ஆடுவ நம்ம தேவாங்க குமாரரே அகஸ்திய கோத்திரதாரி சக்கரவர்த்தி மகேந்திர குப்புதே அஸ்ததி கதைகளே அதிராதர்களே துந்துபி சண்டஜோடு எக்கால கொம்புவது கணவாத்தி வாதன மாடு ராட்சசரே சிறகொய்து அக்கினிய கவதி விட்டு பட்டாக்கத்தி மலமலம்பா கர்ஜா கல்போர் கலவரம்பா ஏதம்மா சிம்ம வாகனா மாடிதம்மா அசோகங்காரா கிஞ்சின கிங்கா கஞ்சின கங்கா புதுமாலே ஜெயமாலே வழங்கிற வாயுதம்பா அம்பா ஜெகதாம்பா பழனிய கும்பா வந்தா வளமுந்தா தயக்கும் நகிடாம்பா ஸ்ரீ வீர சவுதாம்பா பத்து வீரர் மோதிரமும் எத்தனை பிரகாசம் அது பாதத்து சண்டை ஒழுசும் பச்சை வைடூரியமும் இச்சாயிட்ட பாத சிறமிகளையோ முத்து மூக்குத்தியோ ரத்தின பதக்கமோ மோகன மாலைகளோ புஷ்ப ரத்தினத்தால் முடிந்திட்ட தாளினதோ ஜெகமெல்லாம் விடைபெற்ற முகமெல்லாம் ஒளிவுற்ற திருவாதி செப்பினதோ அன்னசக்தி சொரூபத்தினை அடியார திருநாங்கோ தாயே சௌடேஸ்வரி பாரதி பகுராசக்தி.
ஆகா வீரா ஆதி சவுண்ட் அம்மனே நீனே லோகமாதா வெகுவராக்கே லோகலட்சை வெகுவராக்கே சாம்பவி வெகுவராக்கே ஜடாச்சரி வெகுவராக்கே ಹತ್ತು ಸಾವಿರ ಕೊಲನ ಹತ್ತು ಸಾವಿರ ಕೊಲನ ಆದರ್ಶಿ ಬಂದವಳೇ ನೀನೆ ಆದರ್ಶಿ ಬಂದವಳೇ ನೀನೆ ಹದಿನಾರು ಎಡುದನಿಲೆ ಹದಿನಾರು ಎಡುದನಿಲೆ ಮೂಲತ್ತಿ வருவாகா மூலತ್ತಿ வருவாகா ಅಸುರಾದಿ ಅಸುರ வந்து மோத ಅಸುರಾದಿ ಅಸುರ வந்து மೋದ.
ಅಮ್ಮಮ್ಮ ನೀ ಬಂದೆ ನೀ ಎನ್ನ ಹಂಗೆ ಹುಟ್ಟಿದವೋ, ಅಮ್ಮಮ್ಮ ನೀ ಬಂದೆ ನೀ ಎನ್ನ ಹಂಗೆ ಹುಟ್ಟಿದವೋ, ಮನ್ನವೋ ಬೆನ್ನಗಟ್ಟ ನಿಮ್ಮ ಅಕ್ಕವೋ ಬೆನ್ನಗಟ್ಟಿ, ನೀ ಗಂಡವೋ ಬರಿಗಾರ, ನಿನ್ನ ಮಗವೋ ಕೊಡಮಲ್ಲ ಎನ್ನುತ್ತೇವ, ಚೀಚಿ ಏನು ಪಾವ, ಚೀಚಿ ಏನು ಪಾವ, ನೀ ಸಿಕ್ಕಿದವ ಸಿಕ್ಕಿಲ್ಲವ ತಾಯೇ, ಸಿಕ್ಕಿದವ ಸಿಕ್ಕಿಲ್ಲವ ತಾயே, ಅಂಬಾ ಜೇಡ್ದಾಂಬ ಅರಣಿಯ ಕೊಂಬ, ಅಂಬಾ ಜೇಡ್ದಾಂಬ ಅರಣಿಯ ಕೊಂಬ, ನೇಪಾಳ ದೇಶದಲ್ಲಿ ಪಶುಪತಿನಾಥ ಪರಮಾನಂದ, ನೇಪಾಳ ದೇಶದಲ್ಲಿ ಪಶುಪತಿನಾಥ ಪರಮಾನಂದ, ಬೆಳ್ಳಿ ಬೆಟ್ಟದ ಮೇಲೆ ಬಾಳೆ ತಲೆಯಲೇ ಬಣ್ಣ ಬಣ್ಣ ಹೂವುಗಳೇ, ಸಾಲಿ ಗ್ರಾಮಗಳೇ, ಸಂಘ ಸಂಘ ಸೋಲೆಗಳೇ.
ಆದಿ ಸೌಡಮ್ಮನೆ ನೀನು ನಿನ್ನ ಮಕ್ಕಳು ಜಂತಾಡಿ ಕತ್ತಿ ಹಾಕಿ, ನಿನ್ನ ಮಕ್ಕಳು ಜಂತಾಡಿ ಕತ್ತಿ ಹಾಕಿ, ಗೆಡ್ಡೆಗಳತ್ತಿ ನೀ ಕೇಳಿ, ಗೆಡ್ಡೆಗಳತ್ತಿ ನೀ ಕೇಳಿ, ಅಮ್ಮನೋವನ ನೀ ತೆಕ್ಕಿಂದೆ, ಅಮ್ಮನೋವನ ನೀ ತೆಕ್ಕಿಂದೆ, ನಮ್ಮನ್ನ ಕಾಪಾತು ತಾಯೇ, ನಮ್ಮನ್ನ ಕಾಪಾತು ತಾயே. ಸತ್ಯವಾದ ದೇವ ಪ್ರಮಾಣங்களே, ಸತ್ಯವಾದ ಜೇಂದ್ರ ಮಕ್ಕಳು ಸತ್ಯವಾದ ಜೇಂದ್ರ ಮಕ್ಕಳು, ನೀ ಕೊಟ್ಟ ವರ್ಣನೆ ನೀ ಮರ್ಕಡುಂದೆ, ನೀ ಕೊಟ್ಟ ವರ್ಣನೆ ನಾವು ಮರ್ಕಡುಂದೆ. ದೇವಾದ ಜೇಂದ್ರ ಮಕ್ಕಳು, ದೇವಾದ ಜೇಂದ್ರ ಮಕ್ಕಳು, ನಿಂಗೆ ಕೊಟ್ಟ ವಾக்கு நான் மறுக்க மாட்டேன், ನಿಂಗೆ ಕೊಟ್ಟ ವಾக்கு நான் மறுக்க மாட்டேன். அதே மாதிரி அதே மாதிரி ಈ ವರ್ಷ ವೈಗಾಸಿ ಎಟ್ಟಾம் தேதி, ಈ ವರ್ಷ வைகாசி எட்டாம் தேதி கடைசி முதல் மங்களாரா, வைகாசி முதல் மங்களாரா, நாலரை மணி மேல நாலரை மணி மேல தலை பூஜாரி தலைமலை மடு பூந்துறாங்க, தலை பூஜாரி தலைமலை மடு பூந்துறாங்க. நம்ம ஜாத்தார் நாலு பேர் கூடி முக்கி, நம்ம ஜாத்தார் நாலு பேர் கூடி முக்கி, ஏன் மழை வரலாங்க, ஏன் சத்து வரலாங்க, யாராவது கை விட்டு ಬರ್ಬೇಕಂದೇಳಿ, ಯಾರಾவது ಕೈ ಬಿಟ್ಟು ಬರ್ಬೇಕಂದೇಳಿ, ಏನು ಮೊಕ್ಕಾರೆ ಏನು ಮೊಕ್ಕಾರೆ. ಅದೇ மாதிரி ಈ ವರ್ಷ ಏನು ಮೊಕ್ಕಿರನೆ, ಯಾರ ಕೈ ಬಿಟ್ಟು ಬರ್ಬೇಕು ತಾಯಿ, ಯಾರ ಕೈ ಬಿಟ್ಟು ಬರ್ಬೇಕು ತಾಯಿ. ಏಳುತ್ತ ಇದ್ರೆ ನಮ್ ಕುಲದ್ರೋಹಿ ನೀನೆ, ಏಳುತ್ತ ಇದ್ರೆ ನಮ್ ಕುಲದ್ರೋಹಿ ನೀನೆ. ಅಸ್ರಾಜಾಸನ ಎದೊಳಕ್ ಬಂದಿನವೇ, ಅಸ್ರಾಜಾಸನ ಎದೊಳಕ್ ಬಂದಿನವೇ. ನಮ್ಮ ಪಕ್ಕ ತಿರ್ಸಿ ಮಾಡಿ ಕೊತ್ತಾಗ ಮಾಡಿ ಇರ್ತಾನ, ನಮ್ಮ ಪಕ್ಕ ತಿರ್ಸಿ ಮಾಡಿ ಹಳ ನೋಡಿ ಇರ್ತಾನ. ನಿಂಗೆ ಸಿಕ್ಕಿದವ ಸಿಕ್ಕದ ತಾಯಿ, ಒಳಿಗೆ ನಿತ್ಯ ಅಗಾತ್ರ ನಿನ್ ಕಾಸ, ಒಳಿಗೆ ನಿತ್ಯ ಅಗಾತ್ರ ನಿನ್ ಕಾಸ. ಪಂಚ ಬರೇಸಿ ನಿನ್ ಮಕ್ಕಳು ಯಾತ್ರೆಗೆ ನಿಂಗೇನೆ, ಪಂಚ ಬರೇಸಿ ನಿನ್ ಮಕ್ಕಳು ಯಾತ್ರೆಗೆ ನೀನೇನೆ.
ஆகாகா வீரா லோகமாதா ಬಿರುಬಿರಾಕೆ, ಲೋಕ ಲಕ್ಷಗೆ ಬಿರುಬಿರಾಕೆ, ಸಾಂಬಗೆ ಬಿರುಬಿರಾಕೆ, ಸಡಾಚಗೆ ಬಿರುಬಿರಾಕೆ. ಅಮ್ಮಮ್ಮ ನೀ ಬಂದು ಎಣ್ಣಂಗೆ ಹುಟ್ಟಿದವೋ, ಎಣ್ಣಂಗೆ ಹುಟ್ಟಿದವೋ, ಸಿಕ್ಕಂದ್ರಮಲ ಬೆಟ್ಟಕ್ಕೋಯೆ, ಸಿಕ್ಕಂದ್ರಮಲ ಬೆಟ್ಟಕ್ಕೋಯೆ, ಕರವತ್ತಿ ಕೂತಾಡಿ ಬರುವಾಗ, ಕರವತ್ತಿ ಕೂತಾಡಿ ಬರುವಾಗ ನೀ ಕೊಟ್ಟ ವರಣ ಮರ್ಕಿಟ್ಟ, ನೀ ಕೊಟ್ಟ ವರಣ ಮರ್ಕಿಟ್ಟವಾ. ಆದಿ ಸೌಂಡಮ್ಮ ನೀನಿಂದೇಳಿ ನಿನ್ನ ಮಕ್ಕಳೇ ನಾವಂದೇಳಿ ಆದಿಲೇ ಕೊಟ್ಟ ಕೌ ವಾಕಿಂದೇಳಿ ನೀನು ಕೊಟ್ಟ ಕೌಸಂದೇಳಿ ನಮ್ಮ ತಾತಿನಾರೆ ಅಪ್ಪನಾರೇ ನಮ್ಮ ತಾತಿನಾರೆ ಅಪ್ಪನಾರೇ ನಮ್ಮ ಅವ್ವನಾರೆ ಅಮ್ಮನಾರೇ ವರ್ಷಕ್ಕ ಒಂದು ಬೀಸ ಒಂದು ವಾರ ಸಮುದಾಯಕ್ಕೆ ಮೂರು ದಿನ ಒಂಗುಳು ಮಡಿಯೇ ಕೊಂಡಾಡಿ ಕೊಂಡಾಡಿ ಬಂದ್ರೆ ಏನು ಕೋಪವೋ ಸಾಪವೋ ತಿರಿನೋಡು ಕುಸಾತೆ ತಿರಿನೋಡು ಕುಸುದ ಎತ್ತ ಮಕ್ಕಳು ಎಲ್ಲಾನು ಕೊತ್ತಿಂಡು ಸಾಯವಾಗ ನೀ ಕಣ್ಣನ ಮುಚ್ಚಿ ನಿದ್ದುಡುವ ತಾಯೇ, ನೀ ಕಣ್ಣನ ಮುಚ್ಚಿ ನಿದ್ದುಡುವ.
ಸೌಂಡಗೆ ಬೆಗು ಬರಾಕೆ, ಸೌಂಡಾಂಬೆಗೆ ಬೆಗು ಬರಾಕೆ, ಲೋಕ ಮಾತಾ ಬೆಗು ಬರಾಕೆ, ಲೋಕ ಲಕ್ಷಗಿ ಬೆಗು ಬರಾಕೆ. செம்புடி தீர்த்தத்தை தாங்கி தீர்த்தத்தை நின்னருள் வாங்கி தீர்த்தத்தை நின்னருள் வாங்கி தேங்காய் தீர்த்தக்க மூடி தேங்காய் தீர்த்தக்க மூடி தென்ன இளங்கதிரன மூடி தென்ன இளங்கதிரன மூடி மல்லிகை மணமதுன மூடி மல்லிகை மணமதுன மூடி இம்பண்ணி சிம்மாசன ஏறி இம்பண்ணி சிம்மாசன ஏறி செம்புல நின்னு முகமாடி செம்புல நின்னு முகமாடி அது கண்டதுல கூத்தாடி அது கண்டதுல கூத்தாடி பேர் கொண்ட பந்து மாதிரி நின்னு சன்னதில நில நிரிசி நின்னு சன்னதில நில நிரிசி அழகு வீரன் பத்தேவி ஏழு அழகு வீரன் பத்தேவி ஏழு ஒரு போந்திரு கஞ்ச முக்கி சாந்தி சாந்தினி மனசுல தங்கி எந்த நினைவாருணவே நம்பி தேவபுரமாக நானு தூங்கா சக்தி நீங்க கேன்சலவா செட்டி மக்கள் நாவி இல்லி தொட்டி கஞ்சி குடுக்கிட்டு தொட்டி கஞ்சி குடுக்கிட்டு சக்தி நின்று கண்ணு முந்துக்கா சக்தி நின்று கண்ணு முந்துக்கா அன்னு பத்தி வந்து மறைச்சிட்டுவா அன்னு பத்தி வந்து மறைச்சிட்டுவா ஆதி சொந்தம்மா நீனுந்தேனே நின்னு மக்களே நாமுந்தேனே ஆதி சொந்தம்மா நீனுந்தேனே நின்னு மக்களே நாமுந்தேனே ஆதி நீ கொட்ட வாக்குந்தேனே நீனு கொட்ட கலசந்தேனே நம்ம அப்புனாரு தாத்தினாரு அம்முனாரு அப்புனாரு ஒத்தோத ஒத்து பூரானே நின்னு பெருமளவே ஏனிண்டு மக்குது குடில நிலவந்து எதனையும் செலவத கொய்து கண்டதுல பாதி காசுனா இங்க தேடி எத்து மடியே இங்க தேடி எத்து மடியே கஞ்சிர நீரிலே வருஷமெல்லாம் குடுத்து வந்துரு வருஷಕ್ಕ ಒಂದು ಮೀಸ ಒಂದು ವಾರ ಸಮಸ್ಯೆ ಹಾಕಿ ಮೂರು ದಿನ ಉಂಗುಳು ಮಡಿಯೇ ಕೊಂಡಾಟಂಗವೇ ಮುಕ್ಕಿ ಬಂದಿರಿ ಏಳು ಕೋಪವೋ ಸಾವವೋ ತಿರಿ ನೋಡು ಕೂಸುದೋ ದೇವಾದ ಪ್ರಮಾಣಗಳೇ ಕಾಲಾದ ಕಾಲ ಹೋಗಿ ಕಲಿಯಾಲ ಬಂದು ಸೇರಿ ಪಟ್ಟುಂದಾಳು ನೂಡುಂದಾಳು ತರವಲ್ಲ ಕಟ್ಟಿ ಹೋಯಿ ತರವಲ್ಲ ಕೊಟ್ಟು ಹೋಯಿ ಮರುದು ಚಾವಣವಾಗಿ ಮಕ್ಕಳು ಚಾವಣ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಕೈಲವೇ ಕೊತ್ತಕ ಮಡಿ ಒಡಲ ಮಡಿ ಉರುವಕ್ಕ ಮಡಿಯಿದವೆ ಒಡಲ ಮಡಿ ಉರುವಕ್ಕ ಮಡಿಯಿದವೆ ದೇವಾದ ಪ್ರಮಾಣಗಳಿನ್ ಕಾಲಾದ ಕಾಲ ಹೋಯಿ ಕಲಿಗಾಲ ಬಂದು ಸೇರಿ ಕಲಿಗಾಲ ಬಂದು ಸೇರಿ ಸೇಂಡ್ರು ಕೂಡ ಮಕ್ಕಳದವೇ ಮರುದು ದೇವ ಪ್ರಮಾಣಗಳ ಮರುದು ಪಂಚ ಪರದೇಶಗಳಾಕಿ ಪಂಚ ಪರದೇಶಗಳಾಕಿ ಅಸುರಗುಲ ಎಣ್ಣங்கள்ல பெழுது ಅಸುರಗುಲ ಎಣ್ಣங்கள்ல பெழுது ಅಸುರಗುಲ ಎಣ್ಣங்கள்ல பெழுது ಪಂಚ ಪರದೇಶಗಳಾಕಿ ನಾ ಒಟ್ಟರ ತೊಳೆದಿರುನು ನಾವು ನಿನ್ನ ಮறுக்கிறது ಹರಿ ನಾವು ನಿನ್ನ ಮறுக்கிறது ಹರಿ ನಮ್ಮ ಕುಲ ದ್ರೋಹಿ ನೀನು ನಮ್ಮ ಕುಲ ದ್ರೋಹಿ ನೀನು ಎತ್ತ ಮಕ್ಕಳಿನ ಮೆಣಿಸಿದ್ರ ಎತ್ತ ಮಕ್ಕಳಿನ ಮೆಣಿಸಿದ್ರ ಕಡದಾಳು ಬೇಡಂದೇಳಿ ತಾಯಾಳು ಕೊಟ್ಟವ ತಾಳಾಟಿ ಮುಟ್ಟವ ಕಷ್ಟಕ್ಕ ನಿಲ್ಲುವಾಗ ಕೈ ತೂಕಿ ಮುಟ್ಟವ ಏನುತ್ತ ಇದ್ದಿರನೆ ಏನುತ್ತ ಇದ್ದಿರನೆ ಕಣ್ಣ ಇದ್ದೀರ ಹುಟ್ಟಿದಾನೆ ನೀನೆ ಕಣ್ಣ ಇದ್ದೀರ ಹುಟ್ಟಿದಾನೆ ನೀನೆ ಎಣ பேசினான் எண்டித்தி நீனே ಎಣ பேಸಿನಾன் ಎಂಡಿತ್ತಿ ನೀನೆ ಈಶನೋಡ ಎಡೆದು ಪಕ್ಕ ಎಡನೋಡಿ ಅಳಗುನೋಡಿ ಆಟಾಡಿ ಒತ್ತು ವಸಿದವಳೆ ಆಟಾಡಿ ಒತ್ತು ವಸಿದವಳೆ ದೇವಾಂಗ ಬ್ರಹ್ಮಗಳೇ ಕುಲದೈವ ನೀನಂದೇಳಿ ಒಪ್ಪಿದ ಪೇರೆತ್ತಿದವಳೆ ಒಪ್ಪಿದ ಪೇರೆತ್ತಿದವಳೆ ದನ பேசினால் ತಂಗಿದ್ದೇನೆ ಕೇವಲ இங்க ಆಡಬೇಕಾ ಸಂಡಾಳ ಪಾವಿ ಮವಳೆ ಸಂಡಾಳ ಪಾವಿ ಮವಳೆ ಹಿಂಗ ಸಿಕ್ಕಿದ್ದವ ಸಿಕ್ಕಿಲ್ಲವ ತಾಯೇ ಹಿಂಗ ಸಿಕ್ಕಿದ್ದವ ಸಿಕ್ಕಿಲ್ಲವ ತಾಯೇ ಎತ್ತ ಮಕ್ಕಳು ಎಲ್ಲಾನೆ ಹುಟ್ಟಿದ ಸಾಯವಾಗ ನೀ ಕಣ್ಣನ್ನು ಮುಚ್ಚಿ ನಿಂತಿದ್ದವ ಕಣ್ಣನ್ನು ಮುಚ್ಚಿ ನಿಂತವ ಹೇಳಿ ಸೊಳ್ಳಿ ಹೇಳಿದಬಡಿ ನೆಲವಾಗೆ ನೆಲಗೊಂಡು ತಕ್ಕನವೇ ಮರಂಜಿದವಳೆ ತಕ್ಕನವೇ ಮರಂಜಿದವಳೆ ನಿಂಬಡಿನ ಸೂರ ಇಟ್ಟು ಎಟ್ಟು ದಿವಸ ಸೂರ ಇಟ್ಟನೆ ನಮ್ಮ ಕೈಲವೇ ಕತ್ತಿನ ಮುಡಿ ಗೊತ್ತಕ್ಕ ಮುಡಿದವೆ ಅಸುರಾದಿ ಅಸುರನ ಅದನ್ನೋಡಕ್ಕ ಬಂದ ಕತ್ತಿನ ನಮ್ಮ ಕೈಲವೇ ಕೊತ್ತಕ್ಕ ಮಡಿದವೆ ಏಳ್ತಾ ಇದ್ರನೆ ಆದ್ರೆ ನೀ ಕೊಟ್ಟ ವಾಕುಪಡಿಯ ಆದ್ರೆ ನೀ ಕೊಟ್ಟ ವಾಕುಪಡಿಯ ಜೇಂದ್ರ ಮಕ್ಕಳು ನಾಕಾಲ ಸೇರಿ ಎಲ್ಲಿ ನಿಂತು ಏಣಿ ಮುಕ್ಕಿರನೆ ಕಲಿಯ ಒತ್ತರನ ಮುಂದಕ್ಕೆ ಬಂದು ಕಲಿಯ ಒತ್ತರನ ಮುಂದಕ್ಕೆ ಬಂದು ಕೋಡಾನ ಕೋಡಿ ಕೋಡಾನ ಕೋಡಿ ಸೂರ್ಯ ಪ್ರಕಾಶ ಒಡಿಯುடைய ಸೂರ್ಯ ಪ್ರಕಾಶ ಒಡಿಯುடைய ಕಲ್ಲು பதிச்சு கிரீடபடியே ಸಿಂಹ ವಾಹನದ ಬಂದು ಕುತ್ತು ಎಣಿಸದೆಲ್ಲ ಮುಡಿச்சு ಕೊಟ್ಟು ಹೊರಗಿರಲ್ಲ ತೀರ್ಸಿ ಕೊಟ್ಟು ಹೊರಗಿರಲ್ಲ ತೀರ್ಸಿ ಕೊಟ್ಟು ಒಳ್ಳೆ ಎಣ್ಣ ನೀನ್ ಎತ್ತ ಮಕ್ಕಳಿಯ ಒಳ್ಳೆ ಎಣ್ಣ ಒಳ್ಳೆ ಗುಣ ಏಕ ಬಲ ಮನ ಸಂತೋಷ ಸಕಲ ಐಶ್ವರ್ಯ ಸಕಲ ಐಶ್ವರ್ಯ ಆರೋಗ್ಯ ಕೊಟ್ಟು ಕಾಪಾಡಬೇಕು ತಾಯೇ.
சாம்பகி ಬಿರುಬುರಾಕೆ ಲೋಕಮಾತಾ ಬಿರುಬುರಾಕೆ ಲೋಕಲಕ್ಷಗಿ ಬಿರುಬುರಾಕೆ ಸದಾಚಡಿ ಬಿರುಬುರಾಕೆ ಆದಿ ಸೌಂಡಮ್ಮನೆ ನೀನೆ
ಏಳು ಏಳು
ಕಂದತ್ತಿ ಕೊಂದು ಬಂದವಳೆ ನೀನೆ
ಹತ್ತು ಸಾವಿರ ಕೊಡೋಣ.
ಹತ್ತು ಸಾವಿರ ಕೊಡನ ಆದರಿಸಿ ಬಂದವಳೆ ನೀನೆ ಹದಿನಾರು ಎದುರು ಇಲ್ಲ ಉಳತ್ತಿ ಬರುವಾಗ ಅಸುರಾದಿ ಅಸುರர்கள் ಬಂದು ಹೋದ ಸಿಂಹವಾಹನ ಮೇಲೇರಿ ಒಂದತ್ತಿ ಬಂದವಳೆ ನೀನೆ.
ಯಾರು ಹಿಡಿದಿಲ್ಲ. ಉಳತ್ತಿ ಬರುವಾಗ ಅಸುರಾದಿ ಅಸುರಗಳು ಬಂದು ಬಿರುಬುರ.
ಆದಿ ಅಮ್ಮಮ್ಮ ನೀ ಬಂದು ಎನ್ನಾಗೆ ಹುಟ್ಟಿವೋ.